ஒர்க்குக்காகவே கண்டிப்பா நான் அவன்கிட்ட சொல்லுவேன், நீ ரொம்ப இறங்கிடாதடா, உனக்குள்ள பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்லுவேன். கண்டிப்பா அந்த பையன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் படமா என் கூட பண்ணியிருக்கான். ஆனா அவனோட ஹார்ட் ஒர்க் உடம்பு பார்த்தாலே தெரியும். நடந்து கூட போவான் எங்க வேணாலும். நாங்க பஸ், நீங்க வண்டி வேணும், அது வேணும், எதுவுமே கேட்க மாட்டான். சார் இது போகணும், ஓகே சார், அடுத்த நிமிஷம் அங்க இருப்பான். நான் இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் என்ன சினிமா இண்டஸ்ட்ரியில என்னுடைய கிட்டத்தட்ட நான் நைன்டி த்ரீலேருந்து இருக்கேன். இப்பதான் இந்த மாதிரி ஒரு பையனை பார்க்குறேன். All the best, best of luck. அவங்க பசங்க எல்லாருக்குமே, ரோஹித்லேயும் சரி, யா அவங்க அசிஸ்டன்ட்ஸ் கிருஷ்ணா கிருஷ்ணா அவருடைய அசிஸ்டன்ட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. டிஓபி சமயத்தில் ரெண்டு யூனிட் போடும்போது அந்த யூனிட்ல கிருஷ்ணா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு எல்லாம் சப்போர்ட்டிவாக இருந்த இந்த ஆர்டிஸ்ட் இவங்களுக்குலாம் நான் படத்தில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா நல்லா சின்ன சின்ன கேரக்டர் பண்ணாங்க. ஆனால் எனக்கு எனக்கு ஒரு நல்ல டீம் கிடைச்சிச்சு இந்த படத்தில். இவங்கெல்லாம் நல்ல டீமாக கிடைச்சாங்க. இவங்க எல்லாம் என்னோட படத்தை கண்டினியூ ஆவாங்க நான் நம்புறேன். Thank you all, thank you so much.
நன்றி. ஃபோட்டோ ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ இல்லைமா, நிமிஷம் அப்படின்னு விஷுவல்ஸ் பின்னாடி.
இந்த ச- இது பார்க்கும்போது இந்த கைதி படம் மாதிரியே ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. எனக்கு பார்க்கும்போது அது அப்படிதான் தெரியுது. கை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாவே அதில் வந்து போலீஸ்காரர் வந்து கைதி காப்பாற்றுவார், இதில் வந்து அஹ், ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை, அது அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த கைதி வந்து அது அவுட் அண்ட் அவுட் அவுட் வேற மாதிரி விஷயம். இது என்னுடைய படம் வந்து இப்போ கைதின்னா எல்லா படத்துலையுமே நிறைய கைதிகள் போலீஸுன்ற விஷயம் எல்லா படத்துலையும் தொன்று தொட்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனால்
தொடர்ச்சியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கா? அதான் கேட்டேன்.
ஆமா, அது அந்த தொடர்ச்சியாக டிராவல் பண்ற மாதிரி அதான் கதைகள் வந்து வரும்போது தொடர்ச்சியாக டிராவல் பண்றது நிறைய படத்துல வருது. ஆனால் அதோடைய ஜானர் வேற, இதோடைய ஜானர் வேற. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம் Accused ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்க Udaya sir and director Prabhu Srinivas sir, producer Paneer sir, Thangavel sir, ரொம்ப ரொம்ப நன்றி.
No, just now. <laughs> Um, இந்த இந்த படம் ஃபுல்லி ஃபேமிலி என்டர்டெய்னர் இருக்கு. இந்த படத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரி இருக்கு and songs very beautifully done by, created by Naren Balakumar sir, and fights uh, fight Silva, stunt Silva master, very beautifully done by him, and uh, it, it has a very beautiful story. அப்புறம் காமெடி இருக்கு. Yogi Babu sir has done an amazing work. So it's a family entertainer and உங்களை எல்லாரும் தியேட்டர் போயிட்டு movie watch. <laughs> I request you to watch the movie in theatres. And ரொம்ப special moment, and uh, I, I should address this. It's a very special thing to work with uh, such beautiful and amazing stars like Ajmal sir, Udaya sir, and uh, uh, Prabhakar sir, Danny sir, everyone. Um, a special nandri to P R O Nikhil sir for promoting our movie so beautifully. And uh, Shiva sir, thank you so much. Without you, this wouldn't have been possible. He is the main pillar of our movie. <laughs> And everyone, thank you so much. And uh, Marat sir, <laughs> thank you so much for making me look so beautiful on screen. So everyone, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எல்லா மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Accused மூவியில் வந்து ஒரு மெயின் கேரக்டர் நான் வந்து பண்ணியிருக்கேன். அது அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ப்ரொடியூசர் சொல்லும் போதே வந்து டேரக்டர் வாயடிக்கிட்டாரு. ஸோ அந்த கேரக்டர் பற்றி எதுவுமே இப்போ ரிவீல் பண்ண முடியாது. பட் இப்படி ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் கொடுத்த, ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்த உதயா அவர்களுக்கு தான் வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து ஒரு வெப் சீரிஸ் நாங்கள் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய அடுத்த படத்தில் இருப்பீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி என்னை கூப்பிட்டாரு. So thank you so much Udaya. அடுத்து வந்து ப்ரொடியூசர்ஸ், அவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து என்னை நம்பி இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கொடுத்ததுக்கு. அண்ட் டேரக்டர் சார், அவரை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து அந்த கேரக்டர் பண்ணும்போது என் கூட இருந்தார். பொதுவாக வந்து அவங்க விருப்பப்பட்ட ஒரு கேரக்டர் வந்து இப்படி தான் வரணும்னு நினைக்கிறது வந்து ஒரு சில கேட்டகரியில் இருப்பாங்க. பட் இவர் என்னென்னா அவங்க கிட்ட, அதாவது ஆர்டிஸ்ட் கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வந்து வாங்கி வேலை ப வேலை வாங்குறவர் தான் director sir. So thank you so much sir. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு அந்த கேரக்டர் நான் பார்த்தேன். அண்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மியூசிக் டைரக்டர், அப்புறம் வந்து கேமராமேன் சார், எல்லாருக்குமே இந்த சமயத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு வந்து இந்த படம் வந்து இன்னும் நல்லபடியாக பிரம்மாண்டமாக வரதுக்கான வாய்ப்பு இல்லை. So please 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 support பண்ணுங்கள். Thank you so much.
Producer sir, சார், இது வரைக்கும் இந்த நடந்த ஈவெண்ட்லேயும் எல்லா ஈவெண்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யோகி பாபு சார் வந்து யாருமே வந்து குறை சொல்லாமல் போனதே கிடையாது. ஆனால் இந்த மேடை மட்டும்தான் அவர் வந்து வாழ்த்தி பேசியிருக்காங்க. என்ன காரணம்?
சார் உண்மையை சொன்னேன் சார். ஏன்னா எங்க எங்க
என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் எல்லாத ஒரு ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க. சரிங்களா? இங்கே வந்து வந்து நீங்கள் தான் சொன்னீங்க, வாழ்த்தினே இருக்கீங்க ரொம்ப நேரமாக.
இது இது என்ன காரணம்னா சார், என்னோட படம் என்ன இப்போ எங்கள் படம் வந்து அவர் நடிக்க வந்ததுலேருந்து ந நடிக்க வந்ததுலேருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எங்களோட நல்லா ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன்.
எங்களுக்கு கரெக்டாக இருந்தார்.
இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன ஏதுன்னே தெரியாமல் பேசுகிறாங்க. இப்போ எப்படின்னா, நான் இப்போ நம்ம படம் எடுத்தோம், அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னால் கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ட்ராவல் பண்ணாமையே அந்த படத்தை எடுக்காமையே அவங்க பல பேர் சொல்கிற குற்றச்சாட்டு வந்து அது ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது. அவ்வளோதான்.
அஜ்மல் சார். சார், ஒரே ஒரு நீங்கள் கேள்விக்கு ஒரு சின்ன விளக்கம். யோகி பாபு எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியாக அரை நாள் ஒரு நாள் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேர்த்துக்கு இல்லாமையோ எல்லாம் ரொம்ப பெருந்தன்மையாக பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமாக அவருடைய போஸ்டர் பெருசாக போட்டு யோகி பாபு நடிக்கணும்னு போட்டுடுறாங்க. அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனையாச்சு. ஏன்னா அது அவரே நடித்த படம் மட்டும் ஆடியன்ஸ் வரும்போது ஒரு சீனில் வந்துட்டு போவார். அதனால் அந்த வகையில் சின்ன படங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணுறாரு. நான் அனுபவத்தில் நான் பார்த்து சொல்கிறேன். சின்ன சின்ன ஒரு அரை நாள் ஒரு நாள்லாம் பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நடிச்சு கொடுத்துட்டு போகிறார். அந்த வகையில் நிச்சயமாக பாராட்டுக்குரியவர் தான். பிரச்சனை எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டாக கால் ஷீட்டாவோ சம்பளமாகவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்ததில்லை. Thank you.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைரக்டர் டைரக்டர்கிட்ட வந்து இப்போ அவர் ஏதாவது ஒரு டைலாக்ஸ் ஒரு இவர் சொல்லி சொல்லும்போது அவர் இல்லை இல்லை இதை நான் போடுறேன், நீங்கள் அதை போடுங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டார்.
Ajmal Ajmal sir.
சார் நீங்கள் சொன்னது வருதா ஓகேவா அப்படின்னு தான் அந்த இதுலேயே ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் அப்படி தான் இது புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த உண்மையை தான் நான் சொன்னேன்.
Ajmal Ajmal sir. Ajmal sir.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, மைக் தரேன், இன்னொரு மைக் கொடுங்க.
Ajmal sir, ஆக்சுவலாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ பேசும்போது சொன்னீங்க, அஞ்சாதே படமும் கோ படம் பண்ணும் போதும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க. நடுவில் கோட் நடிச்சிங்களே, ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா?
நிறைய கிடைச்சிச்சு. இல்லை, அது அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டராக பண்ணியிருக்கோம். இது முழுசாக கேரக்டராக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். ஸோ அதனால் அதை பற்றி பேசணும். அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அஹ், படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி. ஆமாம், ஹீரோ பண்ணதுனால அது வந்து விஜய் சாருக்காக வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம்.
அதனால தான் அப்படி பேசினேன்.
ஆ சிவானா சிவானா வாரம் வாரம் பத்து படம் வருது.
உதய
ஏற்கனவே விஷால் சார் பீரியட்ல இருந்தப்ப ரீ ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க. அப்போ உதயா சாருக்கு தெரியும். இப்போ அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் வந்துச்சுன்னா தயாரிப்புக்கு வந்து உதவியாக இருக்கும். ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்சா என்ன? இல்லை இப்போ வந்து
செய்ய செய்யறதுக்கு நாங்கள் ரெடி, மீதியை பன்னீர் உதயா தான் பார்க்கணும்.
ஏன்னா இப்போ விஷால் சார்
நாங்கள் ஆக்டிவாக இருக்கிறோம், அதில் ரெடியாக இருக்கோம். யார் ரெடியாக இல்லையோ அவங்க தான் அதுக்கு வரணும்.
இல்லை வாரம் வாரம் பத்து படம்
ஆ நான் நான் ப்ரொடியூசர் கவுன்சிலும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக தானே இருக்குது. இதோட விஷயங்கள் வந்து இங்கே பே இங்கே பேசுகிற இல்லை.
இல்லை இங்கே இங்கே எல்லாம் வந்து பேசுகிறீங்க.
ஏன்னா இல்லை, உண்மை உண்மை
இல்லை இங்கே என்னன்னா இங்கே எல்லாம் வந்து இங்கே தான் பேசுறீங்க, பத்து படம் வருது பத்து படம் வருதுன்றீங்க. பட் நீங்கள் நீங்கள் அங்கே ப்ரொடியூசர் கவுன்சில் ஈசி மெம்பராக இருந்தால ஏன் அதை பேசி ஒரு முடிவு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
இல்லை இல்லை நான் அது ஒவ்வொரு நிகழ்வும் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே அங்கே நடக்கிற விஷயங்கள்ல மீட்டிங்கில் நடக்கிறதெல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது, சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு உங்களுக்கே தெரியும். அது ஒரு நாம்ஸ் இருக்குது. அந்த அது வந்து அங்கே தான். அப் பட் நடைமுறைக்கு ஒவ்வொரு விஷயம் வரும்போது தான் அது வந்து இது யார் பண்ணாங்க இது பண்ணாங்க உங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி நிகழ்வு நடந்தா இருக்குது. வெளியே பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் சார சாரம் மட்டும் சொல்ல, எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து நீங்கள் நாங்கள் அப்படின்ட்டுலாம் ஒன்றும் இல்லை. பாகுபாடு எங்களுக்குள்ளே யாருக்கிட்டும் இல்லை. அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து கண்டிப்பாக அது மூஞ்சில் அடித்த மாதிரியான நிகழ்வுகள் வரும். ஏன்னா நல்லது நடக்கும் கண்டிப்பாக சார். ப்ரொடியூசர்ஸுங்களுக்கு நல்லது நடக்கும்.
இல்லை இல்லை, அது இல்லை பதில் தான். இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த ரிலீஸ் ரிலேஷனை கொண்டு வர முடியும். இன்றைக்கி இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இல்லை, அதுதான் உண்மை.
சீக்கிரம் ஒற்றுமை ஆயிடுவோம்.
ஆ சார், உதயா சார், ஒரு கேள்வி. இது இப்போ நிறைய பேன் இண்டியா படங்கள் வருது. இந்த படத்துலேயும் வந்து டைரக்டர் கன்னட படம் அஞ்சு படம் பண்ணியிருக்காரு. கன்னட நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க, பெரிய நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க, ஹீரோயினும் கன்னட. இந்த படமா தமிழில் மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க? வேறு கன்னடம், தெலுங்கு அதெல்லாம் கூட நீங்கள் டப்பிங் பண்ணலாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இந்த பஸ்ஸு ஃபைட் ஒன்று சொன்னீங்க, அதுக்கு மட்டுமே ஒன்றரை கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆகிடுது. அது அந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக அந்த படத்தில் இருக்குமா? அதில் அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு?
கண்டிப்பாண்ணே. இது வந்து பஸ் ஃபைட் வந்து அது கதைக்கு தேவைப்பட்டுச்சு. பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவை. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட கதை சொல்லும் போது அதான் சொன்னார், சார் பஸ் ஃபைட் வந்து இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசராக இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்கலாம், மூணு பேர் ப்ரொடியூசராக இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாம் இந்த பஸ் ஃபைட்டை, நல்லா பிரமாதமான ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்னைக்கு தேட்டரில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது. அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஒரு அந்த மூமெண்ட்டாக இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். குறிப்பாக அந்த பஸ் ஃபைட்டு ஓட்டினவர் செம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டினாரு. அவருக்கு நான் அதான் நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும் அவருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. லைவாக பார்த்தோம், லைவாக அந்த ஷாட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடவுளாக வேண்டிட்டு தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும்னு தான் படம் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்டது வந்து இது வந்து கன்னடத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது, பெங்களூரில் வந்து ரிலீஸ் ஆகுது, பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுறாங்க. அந்த வந்து தமிழில் தான், நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி கன்ன கேரளாலையும் ரிலீஸ் ஆகுது, அதுவும் அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது. படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெஃபினட்டாக அந்த அடுத்தடுத்த பேன் இண்டியா லாங்குவேஜ் தெலுங்குல இப்போ டப்பிங் போகுது, தெலுங்குலையும் பிளான் பண்ணுறோம். ஸோ நிச்சயமாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில் இருக்குது இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குனா அது கண்டிப்பாக பேன் இண்டியா ஃபிலிம் தான். உங்கள் கையில் தான் பேன் இண்டியா ஃபிலிம் ஆக்குறதே இருக்குது.
Uday sir, last sir sir என்னன்னா உங்களுக்கும் சிவா சாருக்கும் தான் சார்.
வாழ்த்து வாழ்த்துக்கள் sir.
என்னன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வேற ஒரு சங்கத்தில் இருக்கீங்க. ஆனால் உங்கள் சங்கத்தில் இருக்க ஒருத்தர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா நேற்று விஷால் சார் என்ன சொன்னார்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க, த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்கன்னாரு. ஆனால் வந்து நடப்பு சங்கத்தில் வந்து சின்ன சின்ன படங்களும் பண்ணுறாங்க, பெரிய படங்களும் பண்ணுறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள். ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து எங்களை கூப்பிட்டு ரிவ்யூ எடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு. இப்போ வந்து விஷால் சார் எடுத்த நடவடிக்கை சரியா பேச்சு?
சார், அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பாக தேவை தான் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை தான். அதாவது இப்போ நம்ம இங்கே விமர்சனம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ எடுத்து பண்ணி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் போட தான் போகிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல, ஒரு சிங்கப்பூர்லையாக இருக்கலாம், ஒரு மலேசியாவில் இருக்கலாம், இல்லைனா வேறு க வேறு லாங்குவேஜில் இருக்கலாம், இல்லைனா தேட்டருக்கு தா தாண்டி போய் தேட்டரில் வந்து வெளியில் வந்து விமர்சனம் பண்ண தான் போகிறாங்க. தேட்டரில் வந்து தேட்டரில் மட்டும் வராதிங்க, வெளியில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது அது அவரோட கருத்து, விஷால் சாரோட கருத்து, அதை அவருடைய வரவேற்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸாக எங்களை மாதிரி கலைஞர்கள் உடைய உழைப்பு தெரியறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான். அது எங்களை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் என்னன்னா யாருமே ஒருத்தவங்களை ரொம்ப ஊன் பண்ணி பேசாமல், ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாமல், பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாமல் அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். அது அந்த மாதிரி மட்டும் போகாமல் அதை மட்டும் தவிர்த்துனா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பயுமே அப்படி பண்ண மாட்டாங்க. சில சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணுன்றதான் என்னுடைய ஆசை.
Sir Udaya sir,
இல்லைண்ணா, கூட்டி கழித்து நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க, திட்டுறதுனா ஒரு மூணு நாள் கழித்து திட்டுங்கன்னு சொல்லுவோம். வேறு ஒன்றும் சொல்ல கொஞ்சம் பேர் ஏமாந்து தேட்டருக்குள்ள வந்துருவாங்க, படம் பார்த்து ஒரு நாள் ஆடியன்ஸ் பிடிச்சி போய் ஓடிடுச்சுன்னா அதை வர விடாமல் பண்ணிடுறோம்ன்றது தான்.
sir Udaya
கொஞ்சம் லேட்.
பெரிய படம் தான் மூணு நாள் பெரிய படம் தாங்கும் சார், மூணு நாள் சின்ன படம் தாங்குமா
அதாங்க திட்டு, நான் தான் பாராட்டுறது உடனே பாராட்டுங்கன்னு சொன்னேன். திட்டுறது தானே மூணு நாள் கழிச்சு திட்டுறது சொல்கிறோம்.
சார்? சார் நூறு நாள் நூறு ஷோ போடலாம் சார், சரிங்களா? ஆனால் நூறு நாள் வந்து நூறு தேட்டர் எடுக்க முடியாது, சரிங்களா? ஒரு நாள் ஒரு ஷோ ஓடுறது பெரிய விஷயமா இருக்கு. ஸோ அதனால வந்து சொல்றேன், கேட்குறேன்.
அதான் சொல்கிறேங்க, அந்த ஒரு ஷோ ஓடுறதையும் திட்டி விட்டு அதை கெடுத்து விட்றாதீங்க, திட்டுறதை மூணு நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்கிறோம். அதான் மேட்ரு. திருப்பி ஓடுறதே ஒரு ஷோ தான், அது நீங்கள் ஓடுற ஓடல அதுக்கு வர மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது?
sir Udaya sir, உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒரே கேள்வியில் ரெண்டு கேள்வி. அதாவது உங்கள் அப்பா வந்து இப்போ கலைஞர் கூடலாம் இருந்தவர், தமிழ் தமிழ்னு வாழ்ந்தவர், வாழ்ந்துட்டு இருக்காரு. நீங்கள் வந்து திருநெல்வேலின்னு ஆரம்பிச்சு கடைசி படம் கூட தமிழில் உத்தமராஜா அந்த மாதிரி வச்சிங்க. இப்போ என்ன அக்யூஸ்ட்னு மாறிட்டீங்க? இது ஒரு கேள்வி. அடுத்து அஜ்மல், பவன், இந்த படத்தில் நல்ல நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க. இவங்க கூடலாம் நடிக்கிறப்போ நீங்களும் ஒரு பெரிய நடிகர், உங்கள் நடிப்பு திறமை கொஞ்சம் டல்லாக தெரியாதா? அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சார், முதல் கேள்வி வந்து அப்பா அது ஒரு பக்கம். தமிழ் என்னுடைய தமிழ் படம் திருநெல்வேலியிலேருந்து என்னுடைய டைட்டில் வந்து நிறைய தமிழ் டைட்டில் இருந்திருக்கு. இப்போது இது டேரக்டரோட ஆப்ஷன். இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அந்த கதைக்கு இதுதான் கரெக்டான டைட்டில் அப்படின்றது வந்து எனக்கு பட்டுச்சு. அதனால தான் அதனால இதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு டேரக்டருடைய பாட்டில் வந்து நம்ம அதில் உடன் உடன்பட்டானு. ஸோ கண்டிப்பாக இதை பர்பஸாலாம் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கணும்லாம் இல்லை. இந்த கதை நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த கதை கரெக்ட் டைட்டில் கரெக்டாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். நம்பர் ஒன். அடுத்து நீங்கள் கேள்வி கேட்டது வந்து இப்போ அஜ்மல் சார் இருக்கிறாரு, அஜ்மல் பிரதர் இருக்கிறாரு, ஜான்விகா இருக்காங்க, எல்லாமே. சார் ஒருத்தர் கதைக்கு என்ன தேவையோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் டெஃபினட்டாக இந்த படத்தில் இருக்கும். கதைக்கு என்ன மீட்டரோ அந்த மீட்டரை கரெக்டாக இப்போ டேரக்டர் வந்து வேலை வாங்கியிருக்காரு. இது நான் மட்டும் இல்லை, இதில் நடித்த எல்லா நடிகர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை நடிகர்கள் நம்ம ஃப்ரேமில் இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்டிஸ்டாக கண்டிப்பாக நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும், அந்த கேரக்டருக்கு என்னால் ஜஸ்டிஸ் பண்ண முடியும் நம்பி தான் அந்த டேரக்டரும் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு. நம்மளும் அதை நம்பி ஏதாவது ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் நைன்ட்டி பர்சன்டாவது பண்ண முடியுன்ற நம்பிக்கை நமக்கு அதில் வருது. ஸோ அதனால் எத்தனை